ஆவாரம் பூவின் அற்புதமான அதிசயம் உங்கள் உடலை ஹைட்ரேட் செய்கிறது. பழைய நாட்களில் நீரிழப்பு ஏற்படுவதைத் தடுக்க கடுமையான வெயிலில் வேலை செய்ய விவசாயிகள் இந்த செடிகளை தலையில் கட்டினர். அந்த நாட்கள் எவ்வளவு அழகாக இருந்தன. நம் முன்னோர்கள் நம்மை விட உலகை நன்கு புரிந்து வைத்திருந்தார்கள். அதிக தாகம் போன்ற பிரச்சனைகளுக்கு ஆவாரம் பூ உதவுகிறது மற்றும் நம் உடலை ஹைட்ரேட் செய்கிறது. ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. இந்த ஆன்டிஆக்சிடென்ட் நிறைந்த ஆவாரம் சென்னா டீ மற்றும் காபி போன்ற காஃபின் கலந்த பானங்களுக்கு மிகவும் ஆரோக்கியமான மாற்றாகும். அவை நம் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்துப் போராடுகின்றன. ஃப்ரீ ரேடிக்கல்கள் நமது உடலில் உள்ள சேர்மங்கள் ஆகும். அவை அவற்றின் அளவு அதிகமாக இருக்கும்போது தீங்கு விளைவிக்கும். அவர்கள் புற்றுநோய், நீரிழிவு மற்றும் இதய நோய் போன்ற பல நோய்களுடன் தொடர்புடையவர்கள். சருமத்திற்கு நல்லது. ஆவாரம் சென்னா பூக்களை உலர்த்தி பொடி செய்து சாப்பிடுவது நமது சருமத்திற்கு நல்லது மற்றும் சரும கோளாறுகளுக்கு சிகிச்சை அளிக்கிறது. இது பேஸ் பேக்காக பயன்படுத்தப்படும் போது அற்புதமான அதிசயங்களைச் செய்கிறது. இது முகப்பருவுக்கு சிகிச்சையளிக்கிறது மற்றும் கருப்பு புள்ளிகளில் நிறமியை குறைக்கிறது. போல் பதனிடப்பட்ட சருமத்திற்கு சிகிச்சையளிக்கிறது மற்றும் சருமத்தின் நிறத்தை மேம்படுத்துகிறது. அவை சருமத்தை பளபளப்பாகவும் கரைபடியாமலும் வைத்திருக்கும். உடல் பருமனை குறைக்கிறது. அவை கொலஸ்ட்ரால் அளவைக் குறைக்கின்றன, உடல் எடையை பராமரிக்கின்றன மற்றும் உங்கள் ஜீன் அளவைக் குறைக்கின்றன. மலச்சிக்கல். மலச்சிக்கல் என்பது மலம் கழிப்பதில் சிரமம் ஏற்படும் நிலை. ஆவாரம் சென்னா டீ மலச்சிக்கலுக்கு சரியான உதவியாக செயல்படுகிறது. கட்டுரையின் முடிவில் ஆவாரம் பூ டீயின் செய்முறையை பாருங்கள். அவை குடல் இயக்கத்தைத் தணித்து மலச்சிக்கலைப் போக்குகிறது. மாதவிடாய் சுழற்சியை ஒழுங்குபடுத்துகிறது. ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சியால் அவதிப்படும் பெண்களுக்கு ஆவாரம் சென்னா டீ ஒரு தீர்வாகும். இது சுழற்சியை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் அதிகப்படியான ஓட்டத்தையும் தடுக்கிறது. சிறுநீர் பாதை நோய்த்தொற்றுகளுக்கும் இது ஒரு சிறந்த உதவியாகும். நீரிழிவு எதிர்ப்பு பண்புகள். நீரிழிவு நோயாளிகளின் உயர் இரத்த சர்க்கரை அளவைக் குறைக்க ஆவாரம்பூ பாரம்பரியமாக சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இந்த இந்திய பாரம்பரிய முறை ஆராய்ச்சியிலும் பயனுள்ளதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆண்டிஹெல்மின்டிக் பண்புகள். நமது இலைச்சாறு நமது உடலில் உள்ள ஒட்டுண்ணிகளைக் கொல்லும் ஆண்டிஹெல்மின்திக் பண்புகளைக் கொண்டிருப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆவாரம் சென்னா இலையை தண்ணீரில் கொதிக்க வைத்து குடிக்கவும். புற்றுநோய்க்கு எதிர்ப்பு. ஆவாரம் சென்னாவுக்கு புற்றுநோய் எதிர்ப்புத் தன்மையும் உண்டு என்று சொன்னால் ஆச்சரியப்பட வேண்டாம். அவை மார்பக புற்றுநோய் மற்றும் குரல்வளை புற்றுநோயில் சோதிக்கப்பட்டபோது புற்றுநோய் உயிரணு வளர்ச்சியை தடுக்கின்றன.
பருமனான முடிக்கு காய்ந்த ஆவாரம் சென்னா பூக்களில் வெந்தயம், மருதாணி, நெல்லிக்காய், செம்பருத்திப் பூக்கள் அடங்கிய கூந்தல் எண்ணெயுடன் கலக்கப்படுகிறது. அவை முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளைக் கொண்டுள்ளன. இது உச்சந்தலையில் ஏற்படும் தொற்றுகளில் இருந்து விடுபட உதவுகிறது. ஆவாரம் சென்னா டீயை வீட்டிலேயே தயாரிக்கவும். தேவையான பொருட்கள்: பனை வெல்லம், ஏலக்காய் காய்களில் இருந்து ஏலக்காய் விதைகள், பால், உலர்ந்த ஆவாரம் பூக்கள். செய்முறை: ஒரு கப் ஆர்கானிக் பால் முழுவதையும் ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வைக்கவும். பனை மிட்டாய், ஏலக்காய் விதைகள் மற்றும் உலர்ந்த ஆவாரம் சென்னா பூக்களை நன்றாக பொடியாக அரைக்கவும். இந்த பொடியை பாலில் சேர்க்கவும். கொதி வந்ததும் கேஸை அணைக்கவும். அது மிகவும் தடிமனாக இருந்தால் ஓட்டில் தண்ணீர் சேர்க்கவும். சூடான வீட்டில் தயாரிக்கப்பட்ட ஆவாரம்பூ டீயை ஒரு டம்ளர் சாப்பிட்டு உங்கள் காலை காப்பின் கலந்த பானங்களுக்கு சரியான மாற்றாக மாற்றவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.